அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது rajab மாதத்தில் ஓத வேண்டிய மற்றுமொரு முக்கியமான துஆவினை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் பாவம் செய்வது என்பது அனைவருக்கும் எளிதாகிவிட்டது. நாம் அதிலிருந்து மீள வேண்டும் என நினைத்தாலும் இந்த உலகம் நம்மை விடுவதில்லை, ஷைத்தான் நம்மை விடுவதில்லை. ஆகவே நாம் கட்டாயமாக அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வதனால் நமக்கு பல சிறப்புகள் கிடைக்கின்றது. அதாவது எம்முடைய பாவங்களை நினைத்து நாம் இஸ்திக்ஃபார் செய்யும் போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எம்முடைய மனதில் இருக்கும் கவலை, கஷ்டம், துக்கம் நீங்கும். மேலும் எமக்கு ஏற்படும் சிக்கல்களின் போது ஒவ்வொரு சிக்கலுக்கும் வழிகாட்டப்படும். மேலும் நாம் எதிர்பாராத இடங்களிலிருந்தெல்லாம் அல்லாஹ் நமக்கு ரிஸ்கை வழங்குவான். மேலும் நாம் அனைவரும் விரும்புவது நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தான். இவ்வாறு நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலம் நமக்கு உள்ளத்தில் நிம்மதி ஏற்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த rajab மாதத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடி எம்மை ramadanுக்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய பதிவிலும் அவ்வாறானதொரு இஸ்திக்ஃபாரை பற்றித்தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த இஸ்திக்ஃபார் துஆவானது திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் 3577வது ஹதீஸாகவும், அபூதாவூத் ஹதீஸ் கிரந்தத்தில் 1517வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அஸ்தாஃபிருல்லாஹல்லஸி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வஅதூபு இலைஹி என்று கூறுகிறாரோ அவர் போர்க்களத்திலிருந்து ஓடி வந்திருந்தாலும் அல்லாஹ் அவரை மன்னிப்பான் என்று கூறியுள்ளார்கள். ஆகவே பல்வேறான பாவங்களில் நாம் ஈடுபடுகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை வாழ்க்கையில் கூறிக்கொண்டே இருங்கள். இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன்.
அனைத்தையும் நிர்வகிப்பவன். மேலும் அவனிடமே நான் பாவ மன்னிப்பு கேட்கின்றேன். மேலும் அவன் பக்கமே மீளுகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு அழகான இஸ்திக்ஃபார் என்று பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை ஓதுவதற்கு எண்ணிக்கை என்பது கட்டாயம் கிடையாது. எண்ணிக்கை வேண்டுமென்றால் குறைந்தது 10 முறை ஓதிக்கொள்ளலாம், 33 முறை ஓதிக்கொள்ளலாம். மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் 100 முறை ஓதிக்கொள்ளலாம். இதனை எப்போது வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் சில சிறப்பான நேரங்கள் இருக்கின்றது. அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது என்பது இன்னும் சிறப்பாக அமையும். உதாரணமாக ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு, இஷா தொழுகைக்கு பிறகு, தஹஜ்ஜத்துடைய நேரம், இது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நேரமாகும். மேலும் கவலை, பயம் என்பன ஏற்பட்டால் உடனே இந்த துஆவினை ஓதலாம். இன்னும் நாம் செய்த பாவத்தை நினைத்து ஒரு பாவ உணர்வொன்று ஏற்படும் போது உடனே இதை ஓதிக்கொள்ளலாம். மேலும் துஆக்கள் கபூலாக வேண்டுமென்றால் துஆக்களுக்கு முன்னும் இதை ஓதிக்கொள்ளலாம். வுழு இல்லாமல் இதை ஓதலாம். ஆனால் வுழு செய்து ஓதினால் இன்னும் பலன் அதிகமாக இருக்கும். மேலும் இதனை மாதவிடாய் காலத்தில் ஓதலாம். இதை ஓதும் போது அமைதியான இடத்தில் அமர்ந்து மனதார நம்முடைய பாவங்களினை நினைத்து நம்பிக்கையுடன் ஓத வேண்டும். அதன் பிறகு நம்முடைய தேவைகள் அனைத்தையும் துஆவாக கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துஆக்களினை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மின்னல் வேகத்தில் கபூல் செய்து தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான rajab மாதத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்து நம்முடைய பாவங்களினை போக்கி சாலிகானவர்களாக மாற வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.